ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தியின் வாக்கை கேட்க வந்த என் அன்பு பிள்ளைக்கு நான் இன்று ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, அமர்ந்த இடத்தில் அமர்ந்திருக்காதே, எழுந்து நடந்திருக்கப்பார். இருக்கும் இடம் சரியில்லை என்று தெரிந்துவிட்டால் மறு நிமிடம் அங்கு இருக்கக்கூடாது. நீ எழுந்து நடந்திருந்தால்தான் உன் வாழ்க்கையில் மறுமாற்றங்கள் ஏற்படும் பிள்ளையே. எதுவும் சரியில்லை என்று அங்கேயே நின்றுவிட்டால் அனைத்தும் உன்னிடத்தில் தானே தங்கியிருக்கும். இருக்கும் இடம் சரியில்லை. உன் தாயின் வாக்கை கேட்டு நகர்ந்து நிற்கப்பார். அன்பு குழந்தையே, உன்னை எதிர்க்கும் ஆட்கள் உன் எதிரில் இருக்கிறார்கள் என்று தெரிந்தும், நீ வாழக்கூடாது என்று உன் வாழ்வை பறித்து உன் நிலையை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும், நீ சீரழிவதை உடன் இருந்து பார்க்க வேண்டும் என்று அனுதினமும் உன் மீது கண் வைத்து நோக்கமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும், உன் உறவை உன்னிடத்தில் இருந்து பிரித்து உன் தனிமையை கண்டு சந்தோஷப்படுகிறார்கள் என்று தெரிந்தும், உனக்கு பெற்ற பிள்ளைகளிடத்தில் இருந்து கூட மதிப்பும் மரியாதையும் கிடைக்காமல், அன்பு கிடைக்காமல் உன்னை எதிர்த்து பேசி அவமானப்படுத்தி தலை குனியும் இடத்தில் நீ நிற்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று தெரிந்தும், உன் வாழ்க்கையில் வளனை இழந்து தரித்திரத்தை பெற்று அடுத்தவர்களிடம் கையேந்தி பிழைக்கும் நிலை உனக்கு வரவேண்டும் என்று பாடுகளை கொடுத்து நடக்க வேண்டிய காரியங்களை தடுத்து தடைகளை கொடுத்து உன் வினைகளை உன் தலையின் மீது சுமத்தி உனக்கான காயங்களை கொடுத்து உன் வாழ்வை இழக்கச் செய்தவர் உன் அருகில் இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் நீ ஏன் அந்த இடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறாய்? நீ நகர மாட்டாயா? அவர்களை நீயும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? கண்மணியே, துஷ்டனை கண்டால் தூர விலக வேண்டும். நான் இங்கேயேதான் இருப்பேன், அவன் என்ன செய்து விடுகிறான் என்று பார்க்கிறேன் என்று எதற்காக அவனை எதிர்த்து நின்று அவனையே பார்த்து கொண்டிருக்கிறாய்? சேற்றின் மீது கல்லெறிந்தால் உன் மீது சேறு படும் என்பதை மறந்து விட்டாயா?
சூரியனை பார்த்து நாய் உழைத்து கொண்டிருந்தால் யாருக்கு வாய் வலிக்கும் என்பதை மறந்து விட்டாயா? பிள்ளையே, அக்கிரமக்காரர்கள் அவரது எண்ணத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள். உடனே நடக்க வேண்டும் என்று எதையும் எதிர்பார்க்காதே நீ. உன்னுடைய இந்த அவசர எண்ணம்தான் உன் வாழ்க்கையின் இத்தனை தூரத்தில் உன்னை அழைத்து வந்து நிற்க வைத்திருக்கிறது. இன்னும் அவசரம் தேவைதானா உனக்கு? தங்கமே, வாழ்க்கையில் முன்கோபமும் அவசரமும் இருந்தால் வாழ்வை இழக்கத்தான் நேரிடும். பொறுமையை காத்து நில். உனக்கு பொறுமை வேண்டும் என் அன்பு பிள்ளையே. உன் முன்கோபத்தை இழக்க வேண்டும். இந்த இரண்டால் நீ நிற்கும் நிலை உனக்கு மாற வேண்டும். உன்னை அடித்து உன் இருக்கும் இடத்தை விட்டு கழுத்தை பிடித்து தள்ள வேண்டும் என்றுதான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? அவர்களை நீ கவனிக்காதே என்று கூறுகிறேன். தீமை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் விலகினில். அவர்களையே நீயும் பார்த்து உன்னால் என்ன செய்ய முடியும், நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன் உன்னை என்று பார்க்காதே. தெய்வம் நான் பார்த்து கொள்கிறேன். என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயல்லவா? அப்போது உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லாமல் தான் நீ அங்கே கவனித்துக் கொண்டிருக்கிறாயா? என்ன செய்கிறார்கள் என்று? அந்த வேலை என்னுடையது, அது உன்னுடைய வேலை அல்ல. எதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டாயோ அதை மறந்துவிட்டு உன் கடமையை செய்யப்போ. தங்கமே, இன்று நான் உனக்கு உத்தரவிடுகிறேன். நடந்தவற்றை மறந்துவிடு. நடக்கப் போவதை நினைத்து மகிழ்ந்திரு. ஏனென்றால் உன் வீட்டிற்குள் நான் அடியெடுத்து உருவெடுத்து வரப்போகிறேன். எந்த ரூபத்தில் தெரியுமா? நான் என் எந்திரத்தின் மூலம் உன் வீட்டிற்குள் நான் வரப்போகிறேன். என் அன்பு பிள்ளையே, வந்து உன் வீட்டை நான் ஆளப் போகிறேன். அது என்னுடைய வீடு, அது என் குடும்பம், அது என் பிள்ளை. என்ன செய்கிறான் என்று நானும் பார்க்கத்தானே போகிறேன். தங்கமே, கைத்தொடும் காரியங்களில் ஏதோ ஒரு காரியம் இருப்பதால் தான் நான் உன் வீட்டிற்குள் வர காத்திருக்கிறேன். இப்போது வந்து உன் வாழ்வில் இருக்கும் திருத்தங்களை திருத்தி மிக பெரிய மாற்றத்தை தரப்போகிறேன். உன் வருத்தங்கள் அகலப்போகிறது. உன் வேதனை மாறப்போகிறது. உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. துக்கம் தொண்டையை அடைக்கிறதா? அழுதுவிடு. இந்த ஆதி பராசக்தியிடம் அழுதுவிடு என் தங்கமே. இதுதான் உன் கடைசி அழுகை. இதற்கு மேல் அழும் நேரம் உனக்கு வராது என்று இந்த ஆதி பராசக்தி கூறுகிறேன். தங்கமே, இன்று நான் என்ன வாக்கு கொடுக்க வந்தேன் தெரியுமா? உன் பாதத்தில் நின்று கொண்டிருக்கிறது உன் செய்வினை. உன் பாதத்தில் ஒற்றிக் கொண்டிருக்கிறது இந்த செய்வினை. உன் பாதம் படும் அந்த காலனியில் நிற்கிறது அந்த செய்வினை என் தங்கமே. உன் காலணியில் படும்படி போட்டது உன் காலணியில் ஒட்டி கொண்டது. உன் காலோடு ஒற்றிக்கொண்டு உன் பாதத்தில் இருக்கும் அந்த செய்வினையை அகற்றத்தான் வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நல்லதை தட்டிவிடாதே. என் ரூபமாக உன் வீட்டிற்குள் வர காத்திருக்கிறேன் இந்த எந்திரமாக. அன்பு பிள்ளையே, பெற்றுக்கொள். எந்திரத்தை வைத்து பூஜை செய்ய செய்ய உன் குடும்பம் மேலோங்குவதை பார்க்கத்தானே போகிறார்கள் அனைவரும். தடையை நீ கொடுக்காதே, உடனடியாக பெற்றுக்கொள். நல்லதொரு வாய்ப்பு இறுதியாக கிடைத்திருக்கிறது. 48 நாள் பூஜையில் இருந்த எந்திரத்தை பெற்று உன் வாழ்வை திருத்திக்கொள். அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தையும் உன் வளத்தையும் உன் பிள்ளைகளையும் என் கண் இமை காப்பது போல காக்க நான் வரப்போகிறேன். உன் அன்னையின் கைகளில் உன்னிடம் இருப்பதை காணிக்கையாக கொடு. பல மடங்காக திரும்ப கொடுப்பேன். ஓம் சக்தி. நன்றி.